நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போல வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி வாக்கில் வங்கக்கடல் பகுதிகளில், குறிப்பாக வடக்கு ஆந்திரம் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய கடல் பரப்பில் ஒரு சுழற்சி நிலவ அனைத்து சாத்தியக்கூறுகளும் தென்பட்டு கொண்டிருக்கிறது. இதனுடைய தாக்கத்தினால 11ஆம் தேதி வாக்கிலேயே மேற்கு திசை காற்றின் தீவிரத்தன்மையானது வெகுவாக அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பை தான் நம்ம முன்வைக்கணும். ஸோ அதனால தென்மேற்கு பருவமழையினுடைய அடுத்த சுற்றுக்கு நீங்கள் வந்து தயாராகி கொள்ளுங்க ஆகஸ்ட் 10ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் அப்படிங்கிறத இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் நிச்சயமாக கனமழை வந்து அடுத்த சுற்று தென்மேற்கு பருவமழையில் பதிவாக இருக்கிறது. அதனால நமக்கான நீர்வரத்து என்பதும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில், குறிப்பாக 10ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி உறுதியாகவே நம்பிக்கையோட காத்திருக்கலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா வடகோடி தமிழகத்தில், வட தமிழகத்தில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை என்பது கடந்த 24 மணி நேரத்திலும் பதிவாகி இருக்கிறது. அடுத்த 24 மணி நேரம் என்பதும் வட தமிழகத்திற்கு சாதகமான ஒன்றாக தான் இருக்கிறது. அடுத்த சுற்று தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரையில் பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழக உட்பகுதிகளில் அங்கன்றும் இங்கன்றுமாக இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழைக்கான அனைத்து அமைப்புகளும் இருக்குது. இதில் அதிகபட்ச பலனை வட தமிழகம் பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உட்பகுதிகளே உங்களுக்கு சில இடங்களில் அதிக பலனை அடைவதற்கான அமைப்பு என்பது வந்து இருக்கும். உட்பகுதிகளிலேயே நல்ல மழையை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அதே போல் டெல்டாவிலும் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழையை நம்ம மாலை அல்லது இரவு நேரங்களில் எதிர்பார்க்கலாம். அதற்கான அமைப்பு என்பது இருக்கிறது. இவை தவிர்த்து தென் உள் மாவட்டங்களிலும் சில நேரங்களில் மழையானது பதிவாகும். இப்போ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் எந்தெந்த பகுதிகளில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்து கொள்ள போகிறேன். இப்போ லாஸ்ட் 24 ஹவர்ஸில் வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை மாவட்டங்களில் சில பல இடங்களில் மென்ஷன் பண்ணி சொல்கிற அளவுக்கு மழை வந்து பதிவாகி இருக்குது. அதில் நம்ம அதிகபட்ச அளவு மழைன்னு சொல்லணும்னா ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா சுற்று வட்டார பகுதிகளில் கிட்டத்தட்ட 126 மில்லிமீட்டர் அளவு மழை வந்து பதிவாகி இருக்குதுங்க. சிறப்பான அளவு மழை வெப்பச்சலனத்தின் வாயிலாக கடந்த ஒரு 4-5 நாட்களாகவே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பகுதியிலாவது 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை என்பது பதிவாகி விடுகிறது. ஸோ அந்த வகையில் லாஸ்ட் 24 ஹவர்ஸில் வாலாஜா வந்து இன்க்ளூட் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இதற்கு அடுத்தபடியாக கலவை PWD automatic weather station இல்லை மெயின் ரெயின் ஸ்டேஷன்னு சொல்லிடலாம். ஸோ அங்கே வந்து ஒரு மழைமானி இருக்குது கலவையில். இதுவும் ராணிப்பேட்டை மாவட்ட பகுதி தான். அங்கே பார்த்தீங்கன்னா 98 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பகுதிகளில் 87 மில்லிமீட்டர் அளவு மழையும், அதே போல திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் பகுதிகளில் 85 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது. மழை அளவுகளை நம்ம வந்து காணொலியின் இறுதியில் விவாதிக்கலாம். இப்போ மழை வாய்ப்புகளுக்கு நம்ம வந்து நகர்ந்து வந்துடலாம். இப்போ அடுத்த 24 மணி நேரத்தில் எந்தெந்த பகுதிகளில் மழை வந்து பதிவாகலாம்? பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்ட பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. திருப்பத்தூர், வேலூர் மாவட்டங்களில் அடுத்த 24 மணி நேரத்திலும் சில இடங்களில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு வெப்பச்சலன மழை பதிவாக அனைத்து அமைப்புகளும் இருக்குது. குடியாத்தம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். அதே போல் பேர்ணாம்பட்டு மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களிலும் மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். போலூர், வேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், ஆரணிக்கு மிக நெருக்கத்தில், திருவேதிபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில், வந்தவாசி ஆற்காடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல இடங்களில், காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. காஞ்சிபுரம் மாநகராட்சியிலும் மழை பதிவானது என்றால் நீங்கள் வந்து ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதே போல தெற்கு ஆந்திர பகுதிகளிலும் திருப்பதி மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களாகட்டும், அதே போல திருப்பதி நெல்லூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கட்டும், தமிழக எல்லையோர பகுதிகளாக இருக்கட்டும், அதாவது ஆந்திர எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக எல்லையோர பகுதிகளில் சில இடங்களில் வலுவான மழைக்கும் வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். இவை போக நாம் பார்த்தோமேயானால் நம்ம ஹோசூருக்கு நெருக்கத்தில் கூட இன்று மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதன் பிறகு ஜவ்வாது மலை பகுதிகளில் ஃபார்மேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அதனுடைய அடுத்த கட்ட மூவ்மெண்ட்டுங்கிறது திருவண்ணாமலை மாவட்ட உட்பகுதிகளில், திருவண்ணாமலை மாவட்ட கிழக்கு பகுதிகளில், அதே போல் கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகளில், விழுப்புரம் மாவட்ட பகுதிகளில், சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் புறவழிச்சாலை பகுதிகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும். நம்ம வந்து பாசிட்டிவாகவே இதை நம்ம எடுத்துக்கலாம். அதாவது ஜவ்வாது மலை பகுதிகளில் மாலை நேரத்தில் எப்படி மழை மேகங்கள் ஃபார்மேஷன் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து உற்று நோக்கணும். அது வந்து ரொம்ப பெட்டராக இருக்குது அப்படிங்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம நெக்ஸ்ட்டு அப்கமிங் ரெயின்ஃபால் பாசிபிலிட்டிஸை கணக்கில் எடுத்துக்கலாம். புதுச்சேரி வரையில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம். விழுப்புரம் மாவட்டத்தில், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மழை மேகங்கள் திரளாக காணப்படும். கடலூர் மாவட்டத்திலும் சில பல இடங்களில், குறிப்பாக விழுப்புரம் மாவட்டத்தை ஒட்டியிருக்கக்கூடிய கடலூர் மாவட்ட பகுதிகளிலெல்லாம் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். உளுந்தூர்பேட்டை விழுப்புரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த புறவழிச்சாலையின் பல்வேறு இடங்களிலும் கூட மழையானது பதிவாகலாம். திருவண்ணாமலை திருக்கோயிலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், போலூர் சுற்று வட்டார பகுதிகளில், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் போலூர் ஆரணியெல்லாம், போலூர் வேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள்னே நான் மென்ஷன் பண்ணிட்டேன். அதே போல் ஜவ்வாது மலை பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகும் என்பதில் எனக்கு வந்து மாற்று கருத்தே கிடையாது. நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்லையும் அதன் பிறகு மழை மேகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து இந்தந்த பகுதிகளுக்கெல்லாம் மழை வாய்ப்பு இருக்குது. சேத்பட்டு, செஞ்சி, வந்தவாசி, திண்டிவனம், அதே போல் சென்னை மற்றும் செய்யூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலையின் சில இடங்கள், புறவழிச்சாலையின் சில இடங்கள், சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய புறவழிச்சாலையின் பல்வேறு பல்வேறு இடங்கள், கிளியனூர் மாதிரியான இடங்கள், அதே போல் ஆரோவில் மாதிரியான இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். நீங்கள் ஒருவேளை புதுச்சேரி மாவட்டத்தில் இருந்தீங்கன்னாக்கா புதுச்சேரி மாவட்டத்திற்கு மழைக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இன்று இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து கன்சிடரேஷனுக்குள்ளே கொண்டுட்டு வாங்க. ரொம்ப கண்டிஷன் ஃபேவரபுளாக இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக புதுச்சேரி நகரப்பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கலாம். சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் அதிகரிக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லியிருந்தேன். அதனுடைய ஒரு வெளிப்பாடை இன்னைக்கு நம்மளால் பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்பலாம்.
திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில், செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளில், சென்னை மாநகரின் சில இடங்களிலும் நம்ம மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இவை போக அந்த கேடிசிசி பெல்ட்டு மொத்தமாக தான் நான் சொல்லிட்டேன். திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, அதே போல் நம்ம ராணிப்பேட்டை, வேலூர், இங்கெல்லாம் வந்து மழையானது பதிவாக தான் போகுது. ஸோ கிடைக்கக்கூடிய மழையை நீங்கள் மகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொள்ளுங்கள். கடலூர் மாவட்டத்தில் கூட நம்ம நெய்வேலிக்கு அருகிலெல்லாம் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அதே போல் நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய சில இடங்களில், தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அதிகாலை நேரத்தில் அல்லது நள்ளிரவு நேரத்தில் மழை மேகங்கள் கடல் பகுதிகளை வலுவாக அடையுது அப்படிங்கும் பொழுது அதன் ஊடாக சில இடங்களில் மழை பதிவாகவும் வாய்ப்புகள் வந்து இருக்கும். குறிப்பாக டெல்டா பகுதிகளில் சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கலாம். காரைக்கால், மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டமும் இதன் வாயிலாக பெனிஃபிட் வந்து அடையலாம். அது நடக்கும்போது பார்த்துக்கலாம். முதல்ல ஜவ்வாது மலையில் எப்படி ஸ்டாம் ஃபார்மேஷன் இருக்குங்கிறது தான் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. தற்பொழுது இருக்கக்கூடிய நிலையில் நாம் வானிலையை உற்று நோக்கும் பொழுது இப்போ கடந்த 24 மணி நேர மழை அளவுகளை உங்க கூட பகிர்ந்து கொள்ள நான் ஆயத்தமாக இருக்கிறேன். ஏற்கனவே வாலாஜா பகுதிகளில் பதிவான மழை தொடர்பாக பார்த்து விட்டோம். கலசப்பாக்கம் வரையில் நம்ம வந்து பார்த்துட்டோம். 85 மில்லிமீட்டர் அளவு மழை. இது வந்து ஜவ்வாது மலைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய பகுதி தான். அதற்கு அடுத்தபடியாக ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு 75 மில்லிமீட்டர், ஜமுனமரத்தூர் ஜவ்வாது மலை பகுதி அது, அங்கே வந்து திருவண்ணாமலை மாவட்ட பகுதி, அங்கே 74 மில்லிமீட்டர், வெம்பாக்கம் திருவண்ணாமலை மாவட்டம் 70 மில்லிமீட்டர், பாலாறு அணைக்கட்டு ராணிப்பேட்டை மாவட்டம் 68 மில்லிமீட்டர், பணப்பாக்கம் ராணிப்பேட்டை மாவட்டம் 67 மில்லிமீட்டர், ஆமூர் ராணிப்பேட்டை மாவட்டம் 59 மில்லிமீட்டர், திருத்தணி திருவள்ளூர் மாவட்டம் 84 மில்லிமீட்டர், பொன்னை அணை வேலூர் மாவட்டம் 50 மில்லிமீட்டர், செய்யார் திருவண்ணாமலை மாவட்டம் 48 மில்லிமீட்டர், வடபுதுப்பட்டு திருப்பத்தூர் மாவட்டம் 46 மில்லிமீட்டர், ராணிப்பேட்டை ராணிப்பேட்டை மாவட்டம் 45 மில்லிமீட்டர், ஆம்பூர் திருப்பத்தூர் மாவட்டம் 43 மில்லிமீட்டர், திருவாலங்காடு திருவள்ளூர் மாவட்டம் 42 மில்லிமீட்டர், சோளிங்கர் ராணிப்பேட்டை மாவட்டம் 42 மில்லிமீட்டர், காவேரிப்பாக்கம் ராணிப்பேட்டை மாவட்டம் 40 மில்லிமீட்டர், செங்கம் திருவண்ணாமலை மாவட்டம் 37 மில்லிமீட்டர், ஆரணி திருவண்ணாமலை மாவட்டம் 34 மில்லிமீட்டர், ஆலங்காயம் திருப்பத்தூர் மாவட்டம் 32 மில்லிமீட்டர், லப்பை குடிக்காடு பெரம்பலூர் மாவட்டம் 29 மில்லிமீட்டர், பாம்பார் அணை கிருஷ்ணகிரி மாவட்டம் 29 மில்லிமீட்டர், அம்முடி வேலூர் மாவட்டம் 26 மில்லிமீட்டர், மதுராந்தகம் தாலுகா அலுவலகம் செங்கல்பட்டு மாவட்டம் 25 மில்லிமீட்டர், மேலாளத்தூர் வேலூர் மாவட்டம் 25 மில்லிமீட்டர், குடியாத்தம் வேலூர் மாவட்டம் 22 மில்லிமீட்டர், நாட்றாம்பள்ளி திருப்பத்தூர் மாவட்டம் 20 மில்லிமீட்டர், தேவாலா நீலகிரி மாவட்டம் 20 மில்லிமீட்டர். 20 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை தான் உங்க கூட பகிர்ந்திருக்கிறேன். ஈரோடு மாநகராட்சியில் கூட 13 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அதையே நம்ம கணக்கில் வந்து கொள்ளணும். ஸோ மேற்கு உள் மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் 14 மில்லிமீட்டர் அளவு மழை கடந்த 24 மணி நேரத்தில் பதிவாகி இருக்கிறது. நிறைய இடங்கள் இருக்கு லிஸ்ட்டில்.
பட் நான் ஏன் இந்த பகுதிகளை மென்ஷன் பண்ணி சொல்கிறேன், அதாவது 20 மில்லிமீட்டருக்கும் கீழே நிறைய இடங்களில் மழை பதிவாக இருக்குது. பட் இதில் வந்து ஈரோடு அப்படிங்கிறது வந்து ஒரு மேற்கு உள் மாவட்ட பகுதி, அதுவும் ஈரோடு மாநகராட்சிங்கிறது கொஞ்சம் இந்த காலகட்டத்திற்கு மிக முக்கியமாக நம்ம பேசக்கூடிய ஒரு பகுதியாக நம்ம வந்து கணக்கில் வந்து எடுத்துக்கிறோம். அதே போல் இன்னொரு பகுதி நம்ம தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம், இது வந்து தூத்துக்குடி மாவட்டத்துடைய வடக்கு பகுதி. ஸோ அதையும் நம்ம வந்து மழை பதிவாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கும் போது அதையும் நம்ம வந்து ஒரு விஷயமா இங்கே வந்து கன்சிடரேஷனுக்குள்ளே கொண்டுட்டு வரோம். ஸோ இப்படி தான் இருக்குது வானிலை. மெயினாக இன்றைக்கி வந்து வட தமிழகம் அதிக பலனை அடையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. தென் மாவட்டங்களில் மழையே பதிவாகாதா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா, இப்போ எப்படி எட்டயபுரமும் இப்போ மேற்கு உள் மாவட்டத்தில் ஈரோடு மாவட்டமும் லிஸ்ட்டில் வந்திருக்கோம். ஸோ அந்த மாதிரி சேலம் மாவட்ட பகுதிகளை நான் சொல்ல நினைக்கிறேன். ஆக்சுவலாக சேலம் மாவட்டத்திற்கு இன்று மழை வாய்ப்பு இருக்குது, அதை நம்மளால் புறந்தள்ள முடியாது இந்த காலகட்டத்தில். நீங்கள் பெங்களூர் சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளை கன்சிடரேஷனுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம ஏற்காடு பகுதிகளையும் நீங்கள் வந்து கன்சிடரேஷனுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. இவை போக ஒரு சில இடங்களில் நம்ம மேற்கு உள் மாவட்டத்தில், குறிப்பாக நம்ம கரூர் மாவட்டத்தில் கூட ஓரிரு இடங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. பட் எல்லா இடங்களிலையும் கிடையாது. இது ரொம்ப ஃபேவரபுளான கண்டிஷன் கிடையாது. சில இடங்களில் வானம் மிரட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு மழை பதிவானுச்சுன்னா மகிழ்ச்சியோட இருங்க. ஈரோடு மாவட்டத்தின் ஒரு சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். மற்ற இடங்கள்லாம் ட்ரையாக தான் இருக்கும். இது வந்து ரொம்ப ரேரான ஒரு பாசிபிலிட்டின்னு சொல்லலாம். அதே போல் நம்ம தென் உள் மாவட்டங்களில் விருதுநகர் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில், அதே போல் நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கூட மழை வந்து எதிர்பார்க்கலாம். இதுதான் கடந்த 24 மணி நேர மழை அளவுகள் மற்றும் அடுத்த 24 மணி நேர மழை வாய்ப்புகள். இப்போ கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்க நான் கடமைப்பட்டிருக்கேன். நேற்றைய பிற்பகல் நேர காணொலியை நம்ம எடுத்துக்கலாம். நேற்றைய பிற்பகல் நேர காணொலியை நான் மாலையில் தான் பகிர்ந்தேன். ஸோ அது வந்து மாலை நேர காணொலி தான். அதில் வந்து நண்பர்கள் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, பால் பாண்டி அப்படிங்கிற நண்பர் வந்து நிலக்கோட்டை நோரைன் அப்படிங்கிறத நமக்கு வந்து தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நேற்று நிலக்கோட்டையில் மழை பதிவாகலைனாக்கா இப்போ கண்டிஷன் எல்லாமே வட தமிழகத்திற்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. மேபி நாளைக்கு வந்து இன்னும் கண்டிஷன்ஸ் பெட்டராகலாம் உட்பகுதிகளுக்கும் தென் உள் மாவட்டங்களுக்கு கூட அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. இது வெப்பச்சலன மழை, ஸோ கிடைத்தால் நம்ம வந்து மகிழ்ச்சியோடு அதை வரவேற்றுக் கொள்ள வேண்டியதுதான். பட் பாசிபிலிட்டிஸ் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். சங்கர், வணக்கம் சகோ, இன்று தருமபுரி மாவட்டத்தில் சற்று நன்கு வெயில், நன்றி அப்படிங்கிறத நமக்கு வந்து தெரியப்படுத்தியிருக்கிறாரு. ஒரு நேற்றைய நிலவரத்தை தான் இங்கே வந்து தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நேற்று வந்து தருமபுரி மாவட்டத்தில் வெயில் அடித்த பிறகு சில இடங்களில் மழையும் பதிவாகி இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்குறோம். ஆனால் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பதிவான அளவிற்கான ஒரு மழையும், சேலம் மாவட்டத்தில் கூட சில இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்குது. பட் தருமபுரி மாவட்டத்தில் நிறைய இடங்களில் நிறைய ரெயின்காஜ் ஸ்டேஷனில் மழை வந்து, அதாவது நிறைய ரெயின்காஜ் ஸ்டேஷன் சொல்கிறத விட அஃபிஷியலாக இருக்கிற ரெயின்காஜ் ஸ்டேஷனில் நிறைய பகுதிகளில், நிறைய இல்லை மேக்ஸிமம் 100% மழை ஒன்றும் பெருசாக ரெக்கார்டான மாதிரி டீட்டெயில்ஸ் வரல. பட் வந்து அஃபிஷியலான ரெயின்காஜ் இல்லாத இடங்களில் சில இடங்களில் ஸ்டாம்ஸ் வந்து ரெக்கார்ட் ஆகிட்டு இருந்ததை பார்க்க முடிந்தது. இன்றைக்கி கண்டிஷன்ஸ் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இனி வரக்கூடிய நாட்களிலும் தருமபுரி மாவட்டத்திற்கு இடையே இடையே மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது. யுவன்ராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து திருச்சி மாவட்டம் மணப்பாறை சுற்றியுள்ள பகுதிகளில் மழை எப்படி, காற்று எப்படி, பொறுமையாக ஒரு நிமிடம் சொல்லுங்க. இப்போ இந்த காணொலியை நான் ரொம்ப விரிவாக போடுறதுக்கு எனக்கான பிரச்சனைகள் என்பது வந்து கிடையாது. நான் வந்து விரிவாக வந்து பொறுமையாக வந்து ஒரு ஒரு பகுதியாக மென்ஷன் பண்ணி இந்தந்த மாதிரியான நிலவரங்கள்லாம் இருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் வந்து சொல்லிவிடுவேன். பட் என்ன நடக்குதுனாக்கா நிறைய நண்பர்கள் வந்து காணொலியின் நேரம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால தான் நம்மளால் இப்போ வட இந்திய நிலப்பரப்பில் நிலவக்கூடிய விஷயங்களை கூட அதிகமாக பேச முடியல. இல்லைனா அதிலலாம் நம்ம கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுவோம், இலங்கையின் வானிலை தொடர்பாக கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். சரி, வடகிழக்கு பருவமழை வரட்டும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பகுதிகளுக்கு கான்சன்ட்ரேட் அதிகமாக பண்ணுவோம். ஏன்னா அப்போ தான் அதிகமாக அந்த கிழக்கு பகுதிகள் வந்து அஃபெக்ட்டுக்கு உள்ளாகும், கிழக்கு பகுதிகள் மற்றும் வடக்கு பகுதிகள். இப்போ வெப்பச்சலன மழையில் இலங்கையில் வந்து அங்கங்கே மழை வந்து பதிவாகும். தென்மேற்கு பருவமழை என்பது அங்கே நம்ம மேற்கு பகுதிகளில் தான், கொழும்பு அந்த மாதிரியான ரீஜன். ஸோ அங்கே தான் அதிகமான இம்பேக்டை கொடுக்கும். அது மாதிரி இப்போ வட இந்திய பகுதிகளில் நம்ம வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் மேற்கத்திய கழகத்தினுடைய தாக்கம் எப்படி இருக்குங்கிறத அதிகமாக தெரிஞ்சுக்க விரும்புவோம். ஏன்னா இங்கெல்லாம் சுழற்சி இருக்கும் போது அது அங்கே வந்து ஒரு கண்டிஷன்ஸை கிளைமேட்டை வந்து மாற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, சுழற்சிகள் நமக்கு பெனிஃபிட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மாதிரியான நேரத்தில் நம்ம வந்து பார்ப்போம். அது இல்லாமல் அங்கே எச்சரிக்கைகள் வழங்க வேண்டிய சில நிலவரமும் இருக்குது. இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் அந்த உத்தரகாண்ட் மாதிரியான மாநிலங்கள்லாம் சில இடங்களில் வலுவான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், மான்சூன் ஆக்சிஸ் வந்து இந்த மாதிரி இமயமலை அடிவார பகுதிகளில் இருக்கும் பொழுது அந்த பகுதிகளில் கனத்த மழையெல்லாம் பதிவாகும். ஸோ அதனால் வந்து அந்த பகுதிகளுக்கு இந்த மாதிரியான காலகட்டத்தில் சுற்றுலா செல்வதை தவிர்த்து கொள்வது நல்லது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அந்த மாதிரி சில இடங்களில் இம்பேக்டும் ஆகியிருக்குது. இப்போ நம்ம திருச்சி மாவட்டம் மணப்பாறைக்கு வந்துடும். ஸோ பார்த்தீங்களா, இப்போ அதை நான் எடுத்து பேச ஆரம்பித்தேனாக்கா அதை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் வந்து சொல்ல ஆரம்பிச்சிருவோம். இப்போ அங்கே உள்ள வானிலையை நம்ம வந்து பேசணுன்னாக்கா அதுக்கு நிறைய டீட்டெயில்ஸ் சொல்ல வேண்டியது இருக்கும். இப்போ திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் உங்களுக்கு வந்து காற்று எப்படி இருக்குனாக்கா, ஆக்சுவலாக கன்வெக்டிவ் ஸ்டாம் வந்து உங்களுக்கு வந்து உருவாகுது இல்லையா, அது உருவாகி அது நகர்ந்து வரும்பொழுது காற்றின் வேகம் அதிகமாக இருக்கும். அது அந்த நிலப்பரப்பை பொறுத்தது. நிலப்பரப்புன்னு மட்டும் கிடையாது, அந்த நேரத்தில் அந்த பகுதியில் எந்த அளவிற்கு வெப்பம் இருந்தது அண்ட் எவ்வளோ நாள் கழித்து உங்களுக்கு வெப்பச்சலன மழை பதிவாகுது, இது எல்லாமே வந்து அதற்கு ஒரு காரணியாக இருக்கும். அது மழை பதிவாகக்கூடிய நேரத்தில் அந்த மாதிரி காற்று அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து காற்றின் வீரியம் என்பது வந்து குறைந்துவிடும். மழைக்கான வாய்ப்பு இருக்கா இன்று அடுத்த 24 மணி நேரத்தில்னு கேட்டிங்கனாக்கா சப்ஜெக்டிவான விஷயந்தான். மேபி அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கலாம். அதற்காக நீங்கள் வந்து காத்திருங்க. Karthik Chandru, hi bro, I am Karthi from Srivilliputhur. நான் 2017 இருந்து உங்களை FBயில் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன் அண்ட் இப்போது யூடியூப்பில் ஆல்சோ. ரியலி நீங்கள் ரியாலிட்டி கரெக்டாக சொல்கிறீங்க. ஆல் the best bro உங்களுக்கு. I have one question bro. இப்போவே NEM season south Tamil Nadu district failure அப்படின்னு சொல்ல ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த ஆகஸ்ட் மந்தில் கன்வெக்டிவ் ரெயின் கொஞ்சமாச்சும் பெய்யும் எங்கள் ஊர் சைடு. பட் இந்த இயர் இன்னும் மோர் தென் 2 months இப்போ வரைக்கும் சரியான ரெயின் இல்லை ப்ரோ. இயற்கை சமநிலை செய்யும் என்று நம்பிக்கையோடு சகோ அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. இப்போ இங்கே என்ன ஒரு பிரச்சனைனா, அந்த நீட்டிக்கப்பட்ட கால அளவிலான கணிப்புகள்னு இருக்குது. இவங்க எல்லாருமே இப்போ மெயினாக பார்க்குறது என்னன்னாக்கா, ஒரு கம்ப்யூட்டர் ஒரு மாடல், அதில் வந்து ஒரு இன்புட்டை கொடுத்துருவோம். அது 24 ஹவர்ஸ்லேயே அது வந்து அந்த அளவுக்கு ஹையாக பெர்ஃபார்ம் பண்ணுறது கிடையாது. அக்யூரேட்டாக அந்த அக்யூரேசியை மெயின்டைன் பண்ணி கொண்டு போகிறது கிடையாது. அப்போ உங்களுக்கு 2 months range, 3 months range, 6 month range, இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து கணக்கிட்டிங்கனாக்கா அது வெவ்வேறு மாதிரி வந்து காட்டும். இப்போயே ஒரு சுழற்சி ஒன்று உருவாகுதுனாக்கா அது எங்கே போய் உள்ளே புற போகுது, அது எப்படி நகர்ந்து போக போகுதுங்கிறதே ஒழுங்காக நம்மளால் வந்து மாதிரிகளின் உதவியுடன் தெரிஞ்சுக்க முடியல. ஒரு நாள் 2 நாள் ஒரு வாரத்துக்குள்ளேயே இவ்வளோ மாறுதல்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் 6 மாதம் 3 மாதத்துக்கு அப்புறம் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் வந்து அந்த மாதிரிகளை மட்டுமே பயன்படுத்தி உறுதியாக சொல்ல முடியாது. அதே மாதிரிகள் காட்டிய அந்த கணிப்பின் பிரகாரம் தான் நம்ம 1.5 ஆண்டுகளுக்கு முன்பாகவும் நம்ம ஒரு எல்லாரும் சொன்னது வந்து வட தமிழகத்தில் அதிக மழை இருக்கும்னு. வட தமிழகத்தில் மிக்ஜாம்னு ஒரு புயல் ஒன்று வந்துச்சு. ஸோ அதன் வாயிலாக கிடைத்த மழை என்பது ஓரளவிற்கு பெய்தது, சில பகுதிகளில் பெய்தது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லலாம். ஆனால் தென் தமிழகத்தில் ஒரு கனத்த மழை ஒரு நாள் பதிவானுச்சு, அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். காயல்பட்டினம், அதே போல் தூத்துக்குடி மாவட்டத்தில் பல்வேறு இடங்கள், ஸ்ரீவைகுண்டம், திருநெல்வேலி மாவட்டத்தில், தென்காசி மாவட்டத்தில். ஸோ அந்த மழையை வந்து நீட்டிக்கப்பட்ட கால அளவிலான கணிப்புகள்லாம் வந்து கணிக்கல. ஸோ அதனால தான் நம்ம சொல்கிறது, நேரம் நெருங்க நெருங்க நம்ம கணித்தாதான் அதில் வந்து ஒரு அக்யூரசி இருக்கும். வெதர் மாடல்ஸ் எப்படி வேணாலும் காட்டலாம், அதெல்லாம் பயன்படுத்தி நம்ம வந்து லாங் ரேஞ்சிலே நம்ம இதெல்லாம் நடக்க போகுதுங்கிற மாதிரியான ஒரு அசம்ஷனை முன்வைக்கும் போது அது பொய்யா போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாம் கண்டுபிடிக்க முடியாதா ப்ரோ அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து கேட்கலாம். லாங் ரேஞ்சில் இப்படி காட்டுதே, அதில் எப்படி அக்யூரஸியை நம்ம வந்து எடுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நாளடைவில் வரும். இன்னும் தொழில்நுட்பம் வந்து வளர்ச்சி அடைய வேண்டியது இருக்குது. நம்மளுடைய டேட்டா ப்ராசஸிங் அண்டு ஏஐ தொழில்நுட்பம், ஏஐ தொழில்நுட்பங்கிறது நம்ம தான், நம்ம என்ன தெரியுமோ அதுதான் அதுக்கு வந்து இன்புட்டாக கொடுக்க போகிறோம். பட் அதுவே வந்து இப்போ ஹலுசினேட் பண்ணுது அப்படிங்கிற மாதிரிலாம் கூட சொல்கிறாங்க. ஸோ அந்த தொழில்நுட்பத்தை பற்றி பேச ஆரம்பிச்சோன்னாக்கா அதுக்குள்ளே பயங்கரமாக உள்ளே போந்துருவோம் நம்ம. பட் நான் சொல்ல வர்றது என்னென்னாக்கா, அந்த ப்ராசஸிங் லெவலில் அந்த டேட்டாவை அனலைஸ் பண்ணி, டேட்டா அனலைசேஷன், அதுக்கப்புறம் அதை வந்து டீகோட் பண்ணி, அதுக்கப்புறம் அதை வந்து எப்படி இருக்குங்கிற மாதிரி அந்த ப்ரெடிக்ஷனுக்குள்ளே கொண்டுட்டு வரணும் இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ஓரளவிற்கு, ரொம்பன்னு கூட கிடையாது, ஒரு 80 to 70% அக்யூரேசியை நம்ம லாங் ரேஞ்சில் கொண்டுட்டு வர்றதுக்கு இன்னும் நாட்கள் இருக்கிறது. இன்னும் நம்ம தொழில்நுட்பத்தில் அந்த அளவுக்கு வளர்ச்சி அடையலை அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டு நகரணுங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய நிலையாக இருக்கிறது. ஸோ இதுதான் நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போதைக்கு இருக்கக்கூடிய அந்த மாதிரிகளின் கணிப்புகள் அந்த இப்பயே தென் தமிழகத்திற்கு அது பலன் வழங்காதுங்கிற அந்த கணிப்புகள் எல்லாம் நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கவே தேவை கிடையாது. டிசம்பர் மாதம்னு ஒன்று இருக்குது, ஜனவரி மாதம்னு ஒன்று இருக்குது. எப்படி இருந்தாலும் லோவர் ஆட்டிடியூடில் சர்க்குலேஷன்ஸ் மூவ்மெண்ட் இருக்கும் போது அப்பப்போ மழை வந்து பெய்யும். அதுக்கு முன்பாகவே சில நேரங்களில் தென் தமிழகம் வந்து கண்டிப்பாக பலனடையும். வடகிழக்கு பருவமழை தென் தமிழகத்திற்கு மோசம் செய்யாது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நம்பலாம். T Krishnan, Tiruttani rain sir அப்படிங்கிறத நமக்கு வந்து தெரியப்படுத்தியிருக்கிறார். நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. இன்றைக்கும் நமக்கு திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில் குறிப்பாக ஆந்திர எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கு மழை வாய்ப்புகள் என்பது அதிகமாகவே இருக்கிறது. சந்தோஷ் 5/8/2025 நாகை கோவில்பத்து சம்மர் ரெயின் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்திருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. அதுக்கப்புறம் சண்முகமணி, தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் பாலக்கோடு ரெயின் உண்டா சார்? தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்டுக்கு மழை வாய்ப்புகள் இருக்குது. இந்த பாலக்கோடு பகுதிகளுக்கு மழை இருக்குதாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேபி அடுத்து வரக்கூடிய நாட்களில் சில நாட்கள் கண்டிப்பாக பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையோடு நம்ம காத்திருக்கலாம். குணாஸ் thanks bro சொல்லியிருக்காரு, நன்றி உங்களுக்கும். அதுக்கப்புறம் ராமசாமி, மொலசி பட்டு முக்காசி my place Thirumal Thirumal, அவர் என்ன சொல்ல வந்திருக்கிறாருங்கிறது நமக்கு தெரியல. நாமக்கல் முக்காசி லைட் ட்ரெயின். எஸ், நாமக்கல் மாவட்டத்தில் முக்காசிங்கிற பகுதியை சொல்கிறாரா இல்லை முக்கால்வாசி லைட் ட்ரெயின் தான் பெய்யுதுங்கிறது சொல்லியிருக்காரான்னு தெரில. பட் என்னமோ அவர் சொல்ல வந்திருக்கிறாரு, அதை நம்ம வந்து இந்த காணொலியில் தெரிவிச்சுக்கிறோம். சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா தேங்க்ஸ்னு சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுக்கும், தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை வழங்கி கொண்டிருங்க. அதுக்கப்புறம் ராமசாமி சொல்லியிருக்காரு ஓகே அண்ணான்னு சொல்லிட்டு, ஓகே உங்களுக்கும். அதுக்கப்புறம் மன்மதன் அப்படிங்கிறவர் வந்து சிவகாசி எப்போ ரெயின் வரும் சார்?
வறட்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நமக்கான ஒரு நேரம் வரும்பொழுது மழை வந்து வரும். அதுக்காக நம்ம வந்து வெயிட் பண்ணணும், வேறு வழி கிடையாது. இதெல்லாம் வந்து இயற்கை சம்பந்தமான விஷயமா போயிடுச்சுல. இதில் வந்து சாதகமான அமைப்பு வரும்பொழுது வரும் வரையில் நம்ம வந்து காத்திருக்க தான் வேண்டியது இருக்குது. அதை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் நமக்கு இல்லை, அதுதானே இங்கே பிரச்சனையே. அது நம்மளுடைய சக்திக்கெல்லாம் அப்பாற்பட்டதாக இருப்பதன் காரணமாக சாதகமான அமைப்பு வரும் வரை நம்ம வந்து காத்திருக்கணும். பட் நம்பிக்கையை மட்டும் என்றைக்குமே வந்து கைவிடாமல் இருக்கணும். அது ஒன்று தான் நம்மளால் முடிஞ்சது. சிவபிரகதி சிவபிரகதி, கரூர் மாவட்டத்தில் இன்று மழை பெய்யும் வாய்ப்பு உள்ளதா ப்ரோ? இன்னைக்கு கரூர் மாவட்டத்தின் ஓரிரு இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எதிர்பார்க்கிறேன். எதிர்பார்ப்பு பலிக்குதான்ட்டு பார்ப்போம். ஹரி ஹரி, திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை மழை பெய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நமக்கு நேற்று தெரியப்படுத்திருக்கிறார். நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. மழை அளவுகளும் கிடைக்க வந்திருக்கிறது, நானும் பகிர்ந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை மழை எப்போ சார் வரும்னு நேற்று கேட்டிருக்காரு. அவர் கேட்டுட்டு இருக்கும் போதே கொஞ்ச நேரத்தில் மழையானது பதிவாகி இருக்கிறது. அதுக்கப்புறம் பாண்டி சி, நெல்லை மாவட்டம் கலாக்காடு பகுதியில் மழை எப்பொழுது வரும்? நமக்காகவே இருக்கிறது வடகிழக்கு பருவமழை, ஏன் நீங்கள் கவலைப்படுறீங்க? மழை வந்து பதிவாகும். ஸோ அதற்காக நீங்கள் வந்து காத்துருங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் தென் மாவட்டங்களில் கலாக்காடு மாதிரியான ரீஜியனில் பெரிய அளவில் இம்பேக்ட் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா, மேபி அந்த தென்மேற்கு பருவக்காற்றினுடைய வீரியம் அதிகரிக்கும் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, அடுத்த சுற்று மழை அதில் சில டிஃப்ரென்சஸ் இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியும். ஸோ அது வரையில் நம்ம வந்து காத்திருக்கணும். அவ்வளோதான் தோழர்களை, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொளிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.